அன்பு நண்பர்களே, தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு, அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. தனுசு ராசிக்கு குரு பகவான் ராசி மற்றும் நான்காம் அதிபதி, இரு கேந்திரங்களுக்கு அதிபதி ஆவார். குரு பகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சரிக்கிறார். ருணம் சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரோகம், ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாம் வீட்டிலே சஞ்சரிக்க இருக்கிறார். இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டிலே சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனிமேல் உங்கள் ராசிக்கு ஆறாம் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். தனுசு ராசிக்கு குருவான் ஆறாம் இடத்தில் இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இது நாள் வரை ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் தொழிலிலே வளர்ச்சி, வேலையிலே முன்னேற்றம் போன்ற அனுகூலமான பலன்களை தந்திருப்பார். ஆனால் தற்சமயம் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் கடன் வாங்கும் நிலையை ஏற்படுத்துவார். எதிரிகளின் கை ஓங்கி இருக்கும். இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சிறிய சங்கடங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை பார்ப்பதால் உத்தியோகங்களில் உங்கள் பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பணியில் அல்லது தொழிலில் செயல்படுவீர்கள். பணியிடத்தில் அல்லது தொழிலிட செய்யும் இடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வரை தடை பெற்ற உத்தியோக உயர்வு தற்சமயம் கிடைக்கும். தொழில் நன்றாக இருக்கும். அபரித லாபம் ஏற்படும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். பொருளாதார நிலை மேம்படும். வருமானம் உயரும். இந்த காலகட்டத்திலே சொத்துக்கள் வாங்கும் நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு பொன் ஆபரணம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஆறாம் இடத்திலே குரு இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நன்மை தரும். செலவுகள் அதிகரிக்கும். கடன் வாங்கி சமாளிப்பீர்கள். எதிரிகளின் கை ஓங்கி இருக்கும். வழக்குகள் இழுவை நிலையில் காணப்படும். குருவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செலவு செய்வதற்கு முன் சிந்தித்து பார்த்து செலவு செய்வது நன்மை தரும். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன் துறையில் அதிக வருமானம் தரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்தினால் நல்ல மதிப்பெண்களை பெறலாம். இனிமேல் தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாம் இடத்தையும், தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தையும், அயன சயன போகஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தையும், வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை இரண்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். குரு பத்தாம் இடத்தை பார்வை செய்வது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான சூழல்கள் மறையும். அரசு வழியிலே உதவிகள் கிடைக்கும். பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளி வட்டாரத்திலே உங்கள் மதிப்பு உயரும். தொழில் கர்மஸ்தானத்தில் குரு பார்வைப்படும் போது உங்களுக்கு தொழிலிலே மேன்மையும் பதவி உயர்வும் வேலையிலே நல்ல மாற்றங்களும் உண்டாகும். பெற்றோரின் உடல் நலம் சீராகும். குரு இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தனகாரகன் பார்வையிடுவதால் இந்த ஒன்பதாம் பார்வை விசேஷ பார்வை என்பதால் குடும்பத்திலே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். தனவரவுகள் சரளமாக இருக்கும். தடைகள் விலங்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படும். குரு பன்னிரெண்டாம் இடத்தை அயன சயன போகஸ்தானத்தை பார்ப்பதால், மோட்சஸ்தானத்தை பார்ப்பதால் குருவின் உங்களுக்கு ஆன்மீகத்திலே நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குரு பெயர்ச்சியில் உங்கள் தொழில் பணியில் நல்ல முன்னேற்றம், அதற்கான தனவரவுகளும் குடும்ப ஒரு உறுப்பினர்களின் ஒத்துழைப்பும் குடும்பத்திலே சந்தோஷமும் நிலவும். உங்கள் வீடு அருகில் உள்ள கோவிலில் உள்ள நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமைகளிலே வழிபாடு செய்து வர உடல் ஆரோக்கியமும் கல்வியில் முன்னேற்றமும் எதிரிகளில் வெல்லக்கூடிய ஆற்றல் வழக்குகளிலே சாதகமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்கு கிரக நிலைகள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தனுசு ராசிக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு கோச்சாரம் சுமாராக இருக்கிறது. ஆறுல குரு, நாலுல ராகு, பத்துல கேது, மூணுல சனி. இந்த மூணுல சனி ஆட்சி பெற்றிருக்கிறதால் சௌரிய யோகம். சௌரிய யோகம் என்ன தெரியும்னா தனுசு ராசினியர்களுக்கு அவங்க வீர தீரர்களா இருப்பாங்க, பராக்கிரமசாலியா இருப்பாங்க, எடுத்த காரியத்தை முடிக்கும் தீரனாக இருப்பார்கள். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் சகோதரரால் வெற்றியும் ஆதரவும் ஏற்படும். குரு பகவான் கோச்சாரத்திலே தனுசு ராசிக்கு ஆறு சஞ்சரிக்க இருப்பதால் இந்த ஒரு ஒரு வருட காலத்திலே சில எதிர்பாராத தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆனாலும் அதை வெற்றி காண்பீர்கள். நாலுல ராகு இருக்கிறது. ராகு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும்போது விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஒரு சில நேயர்களுக்கு ஏற்படலாம். தாயாரின் உடல்நிலை கெட வாய்ப்பு உள்ளது. மருத்துவ செலவு அதிகரிக்கலாம். கணவன் மனைவி அந்யோன்யம் நிறைந்திருக்கும். பெற்றோரின் ஆதரவு ஒத்துழைப்பும் இருக்கும். கால்நடை ஜீவனுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். பத்தாம் இடத்துல கேது இருக்கின்றார். அதாவது பத்தில் ஒரு பாவியாக இருக்க வேண்டும் என்றது ஜோதிட நூல்கள். பத்தில் சுபர்கள் அமர்ந்தால் ஆட்சி பெற்றால் கேந்திர ஆதிபத்திய தோஷம் ஏற்பட்டு அதனால் தீய பலன்கள் ஏற்படும். ஆனால் பத்தில் ஒரு கேது இருக்கிறதா, ஒரு பாவியா இருக்கிறதா தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படும். ஆடம்பர செலவு செய்ய நேரிடும். பண வரவு சரளமாக இருக்கும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடைபெறும். வேலை செய்யும் இடங்களிலே உயர் அதிகாரிகளின் ஆதரவு, பணி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஆகிய அரசு ஊழியர்களுக்கு ஏற்படும். பல கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட யோகம் ஏற்படும். மூன்றாம் இடத்திலே சனி ஆட்சி பெற்றிருக்கார். ஏற்கனவே சொன்ன சௌரிய யோகம். வருமானம் தாராளமாக, மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். நோய் விலகி உடல் நலம் பெறுவீர்கள். எவரை கண்டும் அஞ்சாத மனது அமையும். கடும் பகைவர்களையும் வெற்றி காணும் நிலை ஏற்படும். புதிய வீடு, வாகனம், பதவி சுகம் கிடைக்கும். மூணில் ஆட்சி பெற்ற சனியானது சௌரிய யோகத்தை தருகிறார். இந்த யோகத்தால் தனுசு ராசி நேயர்களுக்கு மனோதைரியம், கீர்த்தி, புகழ், எடுத்த காரியத்தை முடிக்கும் திறன், சகோதரர்கள் ஆதரவு, வெற்றி ஆகியவை ஏற்படும். தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறில் சஞ்சரிப்பதால் குரு பகவான் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். குரு பகவான் கோச்சாரத்திலே ஆறிலே சஞ்சரிக்கும் பொழுது சிறைவாசம் ஏற்படலாம். சத்திய மாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும் என்பார் புலிப்பாணி முனிவர். இரு காலிலே தலை பூண்டது என்பது, தலை என்பது ஒரு காலிலே சங்கிலி போட்டு இணைச்சி ஓட விடாம பண்ணிடுவாங்க, அதுதான் காலிலே தலை என்று சொல்வோம். இந்த சங்கிலி இணைத்திருந்தால் ஜெயில் வாசம், சிறைவாசம் ஏற்படும். அந்த அளவுக்கு கொண்டு விடுங்கிறதை நீங்க மறந்து விடக்கூடாது. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தாளப்பா ஆறுக்கு தோஷம் உண்டு, தார்வேந்தர் பகை உண்டு, ரோகம் உண்டு என்பார் புலிப்பாணி. இந்த ஆறிலே குரு வரும்பொழுது அரசாங்க தண்டனையால் சிறைவாசம் செல்ல நேரிடும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்று சொல்லுகிறது இந்த பாடல். பணியிலே இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தால் தற்சமயம் பணியிலே சேரும் வாய்ப்பு அமையும். அதாவது கேது கேது பத்தாம் இடத்திலிருந்து அங்கு குரு பார்ப்பதால் கோடீஸ்வர யோகம், கேல யோகம் கேல யோகம் ஏற்படுவதால் கோடிக்கணக்கான செல்வங்கள் ஏற்படும். பணியிலே இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தால் தற்சமயம் திருப்பி பணியிலே சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதிய வேலையிலே சேரும் யோகம் உண்டாகும். இதுநாள் வரை தடைப்பெற்ற உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு தற்போது கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கு மற்றும் சொல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாடு பயணம், தீர்த்த யாத்திரை செல்லும் யோகம் ஏற்படும். இதுநாள் வரை தடைபெற்ற குழந்தை பாக்கியம் தற்சமயம் உண்டாகும். சுப விரய செலவுகள் ஏற்படும். நீண்ட நாள் இருந்து வந்த கடன் தொல்லை தற்சமயம் திரும்ப செலுத்துவீர்கள் அந்த கடனை. பணவரவு சரளமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கு இல்லத்திலே பஞ்சம் இருக்காது. பரிகாரம்: தனுசு ராசி நேயர்களுக்கு குரு ஆறில் சஞ்சரிக்க இருப்பதால் வியாழக்கிழமையை உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வழிபடலாம். கொண்டை கடலை மாலை ஏற்றி வழிபடலாம். அப்பொழுது நன்மையான பலன்களே உங்களுக்கு வந்து சேரும். வியாழக்கிழமையிலே குரு ஹோரையிலே காலம்பர ஆறு மணி டு ஏழு குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாஸ்தி, கொண்டக்கடலை மாலை சாற்றி அல்லது நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வர வெற்றிகள் குவியும். ராகு பகவான் நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே தாயாரின் சாலத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். நண்பர்களே, உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யவும், மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.